ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நடந்த இந்த திருவேங்கடா அவங்களோட என்கவுண்டர். இப்ப அதையும் தாண்டி திருச்சியில நடந்திருக்கு அந்த ஒரு என்கவுண்டர். என்ன இது? இது சரி கேள்வி கேட்கறாங்க எதிர்கட்சிகள், கேள்வி கேட்கறாங்க. என்கவுண்டர் தான், என்கவுண்டர் தானா இது, இல்ல வேணும்னே இவங்க பண்ணிட்டு என்கவுண்டர் சொல்றாங்க?
யாரையோ காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து யாரை இந்த மாதிரி பண்ணீங்க? இதெல்லாம் விசாரணைங்கிற பேர்ல கைதி அ அழைச்சிட்டு போவாங்க. அவன் ஒரு பாவமும் சம்மந்தமே இருக்காது.
ம்
இல்லைன்னா வந்து ஏதோ சின்ன சின்ன திருட்டு வழக்குகள் ஈடுபட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
இல்ல அவனை வந்து இல்ல அவன் கஞ்சா வச்சிருந்தான், நாங்க பிடிக்கும் போது அவன்கிட்ட கஞ்சா இருந்தது. சாதாரண குற்றங்களுக்கு கூட கடுமையான தண்டனை இருக்கு.
ம்
இந்த ஐபிசி சிஆர்பிசி எல்லாம் இருக்கு. இப்போ இப்போ இந்த மூன்று புதிய வகை சட்டங்களை கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே சரி. வெட்டு குத்து, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ பெரிய ஆளுங்களுக்கு ஒன்று நடந்துச்சுன்னா உடனே அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆளை என்கவுண்டர் போட்டு தாக்கிடுவாங்களா? ரீசெண்டாக நம்ம வெளிப்படையாகவே பேசுவோமே, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடந்த இந்த திருவேங்கடா அவங்களோட என்கவுண்டர். இப்போ அதையும் தாண்டி திருச்சியில் நடந்திருக்கு அந்த ஒரு என்கவுண்டர். என்ன இது? இது சரி கேள்வி கேட்குறாங்க எதிர்கட்சிகள், கேள்வி கேட்குறாங்க. என்கவுண்டர் தான், என்கவுண்டர் தானா இது, இல்லை வேணும்னே இவங்க பண்ணிட்டு என்கவுண்டர் சொல்றாங்க?
யாரையோ காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து யாரை இந்த மாதிரி பண்ணீங்க, இந்த மாதிரி போட்டு தள்ளீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ சரி.
ஆனா அதாவது என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் தோழரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர்.
ம் ம்
இதை வந்து அரசியல் ரீதியாகவோ இல்லை வேற எந்த ரீதியாவோ நம்ம பார்க்க வேணாம்.
ம் ஓகே.
பொதுவான ஒரு கருத்தை நம்ம பேசுவோமே. ஒரு மாநில தலைவருக்கே இங்க பாதுகாப்பு இல்லையோ அப்படின்னு நினைக்க தோணுது.
கண்டிப்பா மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பொதுமக்களுடைய நிலைமை என்ன கேள்விக்குறி தானே?
இல்ல இன்னொன்னு சொல்லிடுறேன், அவருக்கு இந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கு, பாதுகாப்பற்ற சூழல் அவர் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சும் கூட உளவுத்துறை மூலமா மூன்று முறையிலேருந்து ஐந்து முறை வரைக்கும் இது தகவல் கொடுத்ததா சொல்றாங்க.
ம் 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 ம்
உளவுத்துறையும் தகவல் கொடுத்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது செம்பியம் காவல்துறை காவல் நிலையம் அருகே தான் இது நடந்திருக்கு.
ஆமா.
அப்ப ஏன் அந்த டிபார்ட்மெண்ட் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல? ஒரு மாநில தலைவர் தானே, அவ்வளோ எதிர்ப்புகள் அவருக்கு இருக்குதானே, அச்சுறுத்தல் அவருக்கு இருக்குதானே, கொலை மிரட்டல் நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா அவருக்கு இருக்குதானே.
ம் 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 ஆமா.
அப்படிங்கும்போது ஏன் அவர் கொடுக்கல? அப்படி கை துப்பாக்கியோடு இருக்கிறவர் தானே அவர். அந்த சமயத்துல துப்பாக்கி வந்து கார்லேயே எங்கேயோ வச்சிருப்பார் போல இருக்கு, அவர் கையில இல்லை.
ம்
அந்த சுச்சுவேஷன் தெரிஞ்சுதான் அவங்க பண்ணியிருக்காங்க, சரிங்களா?
தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த படுகொலையில சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் நல்லா கை தேர்ந்தவங்கள தான் பண்ணியிருக்காங்க.
ம்
நான் சர சர சரன்னு ஒரு அந்த ஃபைவ் மினிட்ஸ்குள்ளே எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிருந்தேன் அதுக்குள்ள.
thirty seconds ma'am, not minutes, seconds கணக்குல மிஞ்சி போனா ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிட்டு இருப்பாங்க மேம்.
ஆமாம், அந்த மாதிரி அப்போனா நல்ல அதையே ஒரு அதே மாதிரி போதைக்கு அடிமையானவர்கள் தான் அப்படி கஞ்சா யூஸ் பண்ணுறவங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
எக்ஸ்பர்ட்டு. ம் ம்
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஒரே டார்கெட் அது மட்டுமா தான் இருக்கும்.
ம் ம் ம்
வந்து அதை போட்டு முடிச்சுட்டு ஆ காலி அப்படிங்கிற மாதிரி போகிற மாதிரி.
ம்
அதே மாதிரி கரெக்டாக வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உயிர் போகக்கூடிய இடத்த பார்த்து டார்கெட் பண்ணியிருக்காங்க.
இந்த இடத்துல வெட்டினா மயக்கம் வந்துடும் அப்படின்னு.
ம், ம்.
அதாவது அதே மாதிரி அவர் தப்பிச்சு ஓடாத அளவுக்கு காலு காலு ஆமாம் ஆமாம்
கால்ல வெட்டி. அவர் ஒரு குத்துச்சண்டை வீரர் முதல்லயும் கூட. ஆனா அதனாலதான் அதை தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி வந்து அட்டாக் பண்ண.
அட்டாக் பண்ண முடியாதான் அவரை அவரை வந்து அட்டாக் பண்ண முடியாது.
ஆமா.
அப்படி இருந்தும் கூடங்க அவங்க வந்து யாரோ கட்சிக்காரங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசுறதுக்கு போயிருக்காரு அவங்கக்கிட்ட.
ம்.
அவர் இதை எதிர்பார்க்கல தானே.
ம்.
இதெல்லாம் வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது.
கண்டிப்பா.
அக்செப்ட் பண்ணவே முடியல. தமிழ்நாட்டில் தான் இருக்கோமான்னு ஆயிடுச்சு.
ம்.
இதெல்லாம் வட மாநிலங்கள் தான் அதிகமாக நடக்கும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், பகை பகை உணர்வோடு இருக்கிறவங்க கடை கடன்னு இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க.
ம், ம், ம்.
இது நம்ம இங்கே பேசிப்போம், ஐயோ இங்கே பாரு அவர் சுட்டுட்டாங்களாம், இந்த மாதிரி விஷயம்லாம் பேசிப்போம். தமிழ்நாட்டிலே நடக்கும்பொழுது இது தமிழ்நாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது சுச்சுவேஷன்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஸோ சட்டம் ஒழுங்கு
சீர்குலைக்கப்படுது, பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை.
பாதுகாப்பு தமிழகம் முதல்ல தான் நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான். நம்ம இதை வேற எதுவுமே சொல்ல முடியாது இந்த இடத்துல.
ம், ம்.
அதே மாதிரி என்கவுண்டர், எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், பிடிக்கலன்னா என்கவுண்டரில் போட்டுருவாங்க.
என்கவுண்டர். ம். அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ எனக்கு.
உண்மையில அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. ம்.
இப்போ இந்த வழக்கை நான் முடிக்கணும், என்ன பண்ணணும், இந்த கேஸை நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ண மாதிரி எனக்கு தோணுது.
ம். இப்படி எதனா பண்ணி கேஸை ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாம், இப்போ ஒரு வேளை முக்கியமான சாட்சியாக திருவேங்கடம் இருந்திருப்பாரோன்னு தோணுது இந்த வழக்கில்.
ஓ! ஓஹோஹோ!
எனக்கு இதை பற்றி வேறு எதுவும் சொல்ல தோணலை.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? குற்றவியல் சட்டங்கள் இப்போ மூன்று புதிய சட்டங்கள் கொண்டு வந்திருக்கு.
ஆமா. ம்.
ஐபிசி, சிஆர்பிசி, ஐஎஸ்சி இந்த செக்ஷனுக்கு பதிலாக இப்போ இந்த சட்டங்களுக்கு பதிலாக மூன்று புதிய சட்டங்கள் வருது.
ம். ஆமா.
உங்களால் அதை சொல்ல முடியுமா?
ம். சொல்ல முடியல.
சமஸ்கிருத வார்த்தை
சமஸ்கிருத வார்த்தைகள் தான். பட் அதுக்குமே கூட வக்கீல்கள் தரப்புல இருந்து எதிர்ப்பு எழுந்து தானே இருக்கு.
பயங்கரமாக வந்திருக்குங்க.
ம்.
ஏற்கனவே இதுக்கான வழக்குகள்லாம் போடப்பட்டு ஏன் இந்த சட்டங்களே இன்னும் அமலுக்கு வரல, அதுக்குள்ளே ஏன் வழக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க.
ம்.
அது அப்படியே அந்த தள்ளுபடி ஆகியிருக்குது. இப்போ மறுபடியும் பார்த்தா அந்த இந்த சட்டம் அமலாகி இருக்கு. ஆனால் இது எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, நார்மலாக உள்ள ஐபிசி செக்ஷனுக்கே காவல்துறையால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியல.
அவங்க விருப்பப்பட்ட வழக்கு போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் சாதாரண குற்றங்களுக்கு கூட கடுமையான தண்டனை இருக்குது.
ம்.
இந்த ஐபிசி சிஆர்பிசி எல்லாம் இருக்குது. இப்போ இப்போ இந்த மூன்று புதிய வகை சட்டங்களை கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே. சரி.
ஆனால் மத்திய அரசு கொடுக்குற தகவல் என்னன்னா, இந்த சட்டங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது, எளியோருக்கும் மிக எளிய வகையான நீதியை பெற்றுக் கொடுக்குது, இந்த சட்டங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நாங்கள் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, நார்மலாக ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஒருத்தர் கைது பண்ணணும்னா நம்ம வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு மனு போட்டு வாங்கணும் ஹேண்ட்கப் போகிறதுக்கு.
சந்தோஷம். ஆமா. ஆ. சரி. சரி.
இப்போ அப்படி கிடையாது, அப்படியே போட்டு கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க.
ஆஹா.
நீ குற்றவாளினா.
ஆ.
அப்போ ஏற்கனவே காவல்துறை வந்து அதாவது கை கட்டி இருக்குன்னு சொல்றாங்க. கட்டவிழ்த்து விடப்பட்டு சில பலமானவர்களால், அதிகார பலம் உள்ளவர்களால், பணபலம் உள்ளவர்களால் கட்டப்பட்டிருந்த கை இப்போது லேசா இப்போவும் வந்து நீ என்ன வேணா பண்ணு, உனக்கு ரைட்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுதுன்றாங்க.
ம். ம்.
காவல்துறை கையில தான் இந்த சட்டம் ஒப்படைக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. நீங்க காவல்துறை நினைச்சா ஒருத்தர் மேல என்ன வழக்கு வேணாலும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி வழக்கறிஞர்கள் சொல்றாங்க.
போடலாம். ம், ம், ம். இது தேவையா?
தேவையா அப்படின்னு நீங்களும் நானும் பேசுறோம். பாதி பேர் வந்து தேவைதான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அரசாங்க சைட்லேருந்து வர தரப்புகள்ல இது மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான சட்டம் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனால் மூத்த வழக்கறிஞர்கள் பலரும் இது வந்து சாமானிய மக்களுக்கு கூட நீதி கிடைக்க நாளாகும் அப்படின்றாங்க.
ம், ம்.
இப்போ நார்மலாக ஒரு ரிமாண்டுனா பதினஞ்சு நாள், இப்போ தொண்ணூறு நாள்.
ம், மூணு மாசம்.
நீ என்ன வேணா பண்ணலாம் உள்ள வச்சு.
ஆ.
இப்போ லாக்அப் டெத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விசாரணைங்கிற பேரில் அழைச்சிட்டு போவாங்க.
ஆமா, மர்ம மரம். ம்.
இப்போ சென்னையில் ஒரு லாக்அப் டெத் நடந்தது. இந்த ஒரு குதிரை ஓட்டுறவங்க, அந்த நான் அந்த கேஸுக்கு எஃப்எஃப்டி போயிருந்தோம், மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் சார்பாக போயிருந்தோம்.
சரி.
விசாரணைங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் அடித்து தான் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய தொடர்ந்து சென்னையிலே ரெண்டு மூணு லாக்அப் டெத்தில் நம்ம பார்த்துருக்குறோம், திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், மதுரையில் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இதெல்லாம் விசாரணைங்கிற பேரில் கைதி அழைச்சிட்டு போவாங்க. ஒரு பாவமும் சம்மந்தமே இருக்காது.
ம்.
இல்லைன்னா வந்து ஏதோ சின்ன சின்ன திருட்டு வழக்குகள் ஈடுபட்டிருப்பாங்க.
ம், ம், ம்.
இல்லை அவனை வந்து இல்லை அவன் கஞ்சா வச்சுருந்தான், நாங்கள் பிடிக்கும்போது அவங்ககிட்ட கஞ்சா இருந்தது, அதான் நாங்கள் விசாரித்தோம், ரெண்டு தட்டு தட்டுனா அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏற்கனவே அவன் கஞ்சா போதையில் கஞ்சா போதையில் இருந்தவனே ஏன் விசாரிக்கிறீங்க?
ம்.
நார்மலாக குடிக்கிறவங்க குடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் விசாரிக்க மாட்டீங்க தானே.
ம், ம்.
விடிய இப்போ அந்த ஸ்ரீமதி கேஸில் எங்கள் டீம் சார்பாக மக்கள் சிவில் உரிமை கழகம் பிஓசிஎல் சார்பாக தே மாநில தலைவர்கள், அதை மாநில அளவில் உள்ள நிர்வாகிகள், எங்களுடைய மாநில தலைவர் தோழர் சங்கரலிங்கம், பேராசிரியர் வின்சென்ட், அப்புறம் வந்து தோழர் சரவணன், அப்புறம் இன்னும் தோ வழக்கறிஞர் தோழர் ரத்தினம், அப்புறம் இன்னும் ஒரு தோழர் ஒருத்தவங்க, அவங்க ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க, அந்த பகுதியை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆய்வுக்கு போனாங்க.
ம். ம். ம்.
என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொண்ணு விஷயத்தில் நடந்தது கொலை தான் அப்படிங்கிற அறிக்கையை, பதினாறு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை எங்கள் அமைப்பு மக்கள் சிவில் உரிமை கழகம் பிஓசிஎல்
ம். ம்.
த தலைமை செயலாளருக்கும், ஐ மீன் செக்ர சீஃப் செக்ரட்டரிக்கு, டிஜிபிக்கு, சிஎம்க்கு அனுப்பி வச்சுருக்காங்க.
ம். ம். ம், ம்.
அந்த சிபிசிஐடி விசாரணைக்கு முன்னாடி நாங்கள் ஆய்வு பண்ணி எடுத்தது
ம். முழுக்க முழுக்க கொலைன்னு தெரிஞ்சு
கொடுத்த அறிக்கை அது. எல்லாருமே கொலை தான் சொல்லுவாங்க, சொல்கிறாங்க. ஆய்வுக்கு போனாங்க எல்லாருமே கொலை தான் சொல்கிறாங்க. போலீஸுக்கும் இது தெரியும், கொலை தான் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி மருத்துவ ரீதியான அறிக்கை பிஎம் ரிப்போர்ட்டும் அந்த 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 பெண்ணுடைய பிரேத பிரேத பரிசோதனை அறிக்கை கூட அதான் சொல்லுது. இங்கே முடியலன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கொண்டு போனாங்க, உயர்நீதிமன்றம். அங்கே அங்கே என்ன சொன்னாங்கன்னா, இது கொலையாக, இது தற்கொலையாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்ட்டு அவங்களும் சொல்றாங்க.
திரும்பி இந்த கோர்ட் இந்த கேஸ் இங்கே வந்திருக்கு.
ம், ம்.
ஆனால் பள்ளி தரப்பு சார்பாக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, அது சூசைட். அவங்க அம்மா திட்டினதுனால கூட அது இறந்துருக்கலாம்.
கேஸ் அப்படி கொண்டு போயிடுறாங்க. ம்.
அவங்க அம்மா திட்டினதுனால அந்த பொண்ணு இறந்துடுச்சான். முதல் நாள் நைட்டு அந்த பொண்ணு சிரித்து சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்த பொண்ணு அது.
ம்.
தண்ணி எல்லாம் எடுத்து அந்த ரூமில் அவங்க தோழிகள் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு தண்ணி தெளித்து விளையாடியதாகவும் அந்த தோழிகள் சொன்ன தகவல் அது.
ம். ம்.
எப்படிங்க அதுக்கப்புறம் அந்த பிள்ளை இறந்துருக்கும்?
அதுதானே.
அந்த பொண்ணு கையெழுத்து இல்லை, தங்கிலீஷில் ஏதோ எழுதியிருக்கு. அதை வந்து அந்த பொண்ணு தான் எழுதுச்சுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆஹா.
இதை விட பெரிய கொடுமை ஒன்று பண்ணாங்க. இந்த திருச்சியில் ஒரு பெண் இறந்தா தெரியுமா, தாரணின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அந்த கேஸை ஸ்ரீமதி கேஸ் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வருது. எப்படின்னா ஸ்ரீமதி கேஸில் ஒரு காதல் கடிதம் ஒன்று ரெடி ரெடி பண்ணாங்க.
ஆஹா.
அதே மாதிரி தாரணிக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
ஸ்ரீமதி இறந்து அவங்க அம்மா கண்ணில் காட்டலை, ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். அந்த பாடியை தான் பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் வந்து இங்கே உட்காந்து மறியல் பண்ணுறாங்க. ஏன் என் என் பொண்ணு இறந்ததுக்கான காரணத்தை சொல்ல, ஏன் எனக்கு உடனே தகவல் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலிலாம் வந்து தர்ணா பண்ணுது.
ம்.
ஒத்துக்க மாட்டோம், எப்படி நீங்கள் நடந்ததை சொல்லுங்கள். எல்லா பெற்றவங்களும் அப்படி தானேங்க சண்டை போடுவாங்க. பொம்பளை பிள்ளைன்னா என்ன காரணம் அவள் இறந்தாங்கன்னு கேட்பாங்கங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். ம்.
அவள் மேலேருந்து கீழே குதிச்சான்னா மண்டை உடஞ்சி ரத்தம் கூட வந்திருக்காது. அந்த இடத்துல ஒரு பொட்டு ரத்தம் கூட இல்லையே, நீ எந்த இடத்துல விழுந்தா?
ம்.
கிளை உறிஞ்ச உறிஞ் விழுந்ததா சொல்கிறது ஒரு இடம், பாடியை தூக்கிட்டு போகிறதா காட்டுறது ஒரு இடம்.
ம்.
ரெண்டு கை ரெண்டு காலை பிடிச்சி நாலு பேர் தூக்கிட்டு போகிறாங்க.
ம்.
இதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜில் தான் வெளியில் வந்திருக்கு.
ம்.
அப்படின்னா அப்போ அந்த குழந்தையோட மற்ற ஃபுட்டேஜும் வெளியில் வரணும்ல, ஏன் அதெல்லாம் வரல?
வரணும். ம். ம். மூடி மறைக்கப்படக்கூடியது இல்லையா?
அதில் வந்து அவர் இறந்த உடனே அவர் டெல்லிக்கு போனாருன்றாங்க. ஆனால் இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூல் வந்து சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான் அது. அந்த பள்ளியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாங்கள் விசாரித்தோம். விசாரித்ததில் அங்கே எங்கள் டீம் ஃபேக்ட் ஃபைண்டிங் போனதில் என்ன என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மரணங்கள் அந்த பள்ளியில் நடந்திருக்கு.
ம். ம்.
ஒருத்தர் வந்து அந்த பள்ளியை சார்ந்தவர் தான் அடித்து ராஜாங்கிற பேர் கிணத்துல தூக்கி போட்டுருக்காங்க.
ம்.
இந்த குறிப்பிட்ட தூரத்தில் ஸ்கூல் பாத்ரூம்லேயே ஒரு பையனை அடித்து இது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் விவ விஷயங்கள் கேட்டால் ஃபீஸ் கட்டலைங்கிற மாதிரின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்த பார்க்கக்கூடாத பார்த்துட்டான் அப்படிலாம் சொன்னாங்க.
ம்.
அதனால் வந்து அடித்து போட்டுட்டாங்க இப்படிலாம் சொன்னாங்க. எது உண்மை எது பொய்ங்கிறது எஸ் வருதா வருதா?
என்னங்க மேடம் சினிமாவில் வர மாதிரியே இருக்கே மேடம்.
நான் நான் என்ன தெரியுமா சொன்னேன், சரிங்க ஏதோ ஒரு மரணம் ரெண்டு மரணம் யதார்த்தமாக நடந்திருந்தா சொல்லலாம்.
ம். தொடர்ந்து அடுக்கடுக்கா ஆறு அஞ்சு அப்படின்னா?
அப்படி போகும்போது விசாரிக்கப்பட வேண்டிய பள்ளியை சீல் வையின்ற அந்த ஸ்கூலை தொடர்ந்து நடக்குது அப்படின்னா நீ விசாரிக்கணும் அந்த ஸ்கூலை.
ம்.
பள்ளி தாளாளர்லேருந்து எல்லாரையும் விசாரிங்கிற. இந்த குழந்தையோட வழக்கில் கூட ஒரு அஞ்சு பேரை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்க. A one A two A three A four A ஃபைவ்னு கொண்டு வந்து ஒரு குற்றவாளிகள் லைனாக நிறுத்துனீங்க.
ம்.
ரெண்டு டீச்சரை ஏன் எதுக்கு வெளில அமிச்சு? ஹரிப்பிரியாவும் கிருத்திகா ஏன் வெளில அமிச்சிங்க?
ம்.
அந்த அந்த பொண்ணு கூட இருந்த வார்டன் எங்க?
ம்.
பல கேள்விகள் ம்
இருக்கு இல்லைங்க. அப்போ அந்த தாயோட கண்ணீருக்கு நீ பதில் சொல்ல வேண்டியது. இப்போ கோர்ட்ல நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குல்ல, விழுப்புரம் முடிஞ்சு இப்போ கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு வந்திருக்குல்ல அந்த வழக்கு.
ம் ம் ம்
அங்கே விழுப்புரத்தில் நடந்தது, மாவட்டம் பிரித்தோன்னே கள்ளக்குறிச்சி நீதி வந்து வந்திருக்கு, அந்த கோர்ட் கேஸ் வந்திருக்கு. அப்படிங்கும்போது நீ நான் என்ன சொல்கிறேன், அந்த வழக்கில் நீதிமன்றத்தில் கேட்கக்கூடிய அந்த தகவல், அதாவது இந்த செல்வி கேட்டிருக்காங்க, எனக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும் தரப்பு நீ நம்ம தோழருடைய செல்வி தோழருடைய வழக்கறிஞர் பாப்பா மோகன் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்குறாங்க எங்களுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும், அப்புறம் எஃப்ஐஆர் காப்பி வேணும், அந்த இந்த வழக்கு சம்மந்தமாக என்னென்ன ஆவணங்கள் கா நம்ம கொடுத்துருக்கோமோ அது அத்தனையும் கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க.
ம் ம்
நீ கொடுக்கணும்ல.
உண்மையா இருந்தா தானே கொடுக்க முடியும். பல மறைக்கப்பட்ட விஷயங்கள் முழுசா வெளியே பட முடியாது.
இன்னும் வரலைங்க, டைம் கேட்டுகிட்டே போயிட்டு இருக்காங்க. இது நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கால் ஹிஸ்ட்ரி தெரியுமா?
ம்
சம்பவம் நடந்த அந்த குழந்தை இறந்த முதல் நாள் என்ன நடந்தது யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அப்போ இவர் யாருக்கிட்ட பேசினார்? இப்போ செல்வி தரப்புல நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டீங்க, ஃபோன்லேருந்து ரெக்கார்ட்ஸ் அவங்க ச அவங்களுடைய ரிலேஷன் கிட்ட இருந்து கூட வாங்கிட்டீங்க, ஃபோனு யார் யார்கிட்ட இவங்க பேசினாங்க என்ன நடந்ததுங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் உருவி வாங்கிட்டீங்க. அதே மாதிரி அங்கேருந்து நீ வாங்கியிருக்கணுமே, அதை நீ ஒப்படைக்கணும்ல, ஏன் ஒப்படைக்கல?
முடியல.
இதுலேயே தெரியுது இல்லைங்க, இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம் அவ்வளோதான் இல்லையா?
இதெல்லாம் கிடச்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு.
இப்படி இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்படி தெரியாத விஷயங்கள் இன்னும் நடந்துட்டு தானே இருக்கு. இது அரசாங்கத்தின் சைட்ல இருந்து எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கலையா? எடுக்க முடியாதா?
எடுக்க முடியாதுன்னு இல்லை தோழர். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரமும் பலம் பணபலமும் எங்கே இருக்கோ அவங்க கிட்ட தான் உண்மை இருக்கிறதா அரசு அரசாங்கமும் நினைக்கிதுன்னு நான் எங்களை போன்ற என்ன சொல்றது ஆக்டிவிஸ்ட்டுக்கு அதான் தோணுது.
ம் தோணுது உங்க தோணுது. ம் ஏழை மக்கள் கிட்ட உண்மை இல்லை.
ஆனால்
ஏழை மக்களுக்கு அப்ப வந்து நியாயம் எப்போ எப்படி கிடைக்கிறது
இல்லை தோழர், ஒரு விஷயம் எனக்கு தெரியுமா, சிகப்பா உள்ளவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து பணம் வச்சிருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க சைடு உண்மைதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து நிலவி சமுதாயத்தில் நிலவி வருவதாக எங்களுடைய கணிப்பா இருக்கு.
அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆனாலும் நீதியை தேடி செல்லும் பயணம் வந்து தோற்பதில்லை. கண்ணகி முருகேசன் வழக்கு வந்து தாமதமானாலும் நீதி கிடைச்சது தானே.
ஆமா ஆமா.
கோகுல்ராஜ் கொலை வழக்கு தாமதமானாலும் நீதி தோக்கவில்லை, வெற்றி பெற்றது தானே.
ம் ம் நேத்து ம்
இப்போ நேற்று நடந்த சம்பவம், ரெண்டு சின்ன பெண் குழந்தைங்க, அதுல ஒரு குழந்தை இறந்து போச்சு, இருந்தாலும் உண்மை மறைக்கப்படலை, நீதி வென்றது தானே. அதே மாதிரி ஸ்ரீமதி வழக்குல நீதி வெல்லும், காத்திருப்போம்.
ம்
அது அது வரைக்கும் நாங்கள் எல்லாரும் வந்து அந்த வழக்குக்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் எல்லாரும் செய்து கொடுப்பதாக உறுதியேற்றுள்ளோம்.
பெண்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை நடக்குது, நம்மளை நாமளே பாதுகாத்துக்கணும். ஸோ பெண்கள் தான் தைரியமா வரணும் போல, பெற்றோர்கள் தான் தைரியமா வரணும் போல. அப்போ ஒரு பெண் புள்ளைய பொத்தி பொத்தி வச்சு வளர்க்குறது ஒன்றும் தப்பு இல்லாத மாதிரி தானே தோணுது.
தோழர், இவங்களுடைய கணிப்பு என்னன்னா, நாம படிச்சு மேலே வரோம் அப்படிங்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லை தோழர், ஃபிஃப்
ம்
ஃபார்ட்டி சிக்ஸ்டி ஆயிடுச்சு.
ம்.
ஆண்களை விட பெண்கள் அதிகமான அளவு திறமையானவர்கள், எல்லா வகையிலையும் முன்னேற்றம் கொண்டவர்கள், நல்ல அறிவாளிகள் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இப்போ நமக்கு ஒரு வந்துட்டுருக்கு.
ம். ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு ஆணாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட சொல்கிறதோட, ஒரு பெண்ணு தன் தனக்கு கீழே உள்ள பெண், அது மனைவியாக இருந்தாலும் தோழியாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும், அதாவது உடன் பிறந்தவராக இருந்தாலும் தாயாக இருந்தாலும், தன்னை மீறி ஒரு வளர்ச்சி ஒரு பெண் காண்கிறாள் அப்படின்னா அந்த ஆணுக்கு அது பொறாமையை தான் கொடுக்குது.
ம். ஃபேக்ட் இல்ல இது.
உண்மை கொடுக்குது.
ம். ம்.
அந்த இடத்துல அந்த பெண் தன்னை வந்து காப்பாற்றிக்கணும், தன்னை பாதுகாத்து கொண்டு தன்னையும் வளர்த்து கொண்டு தன் சுற்றத்தாரையும் அவ பாதுகாப்போடு கொண்டு போகணும்.
ம்.
அப்படிப்பட்ட சூழலை தான் இன்னைக்கு அந்த பெண்கள் இருக்காங்க. இல்லைன்னா ஒரே வாரத்தில் அந்த பொண்ணை சாய்ச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த கேள்விக்கெல்லாம் எந்த பெண்ணும் பயந்தோ பின்வாங்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து தன்மானம் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத விட தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குது. பெண்கள்கிட்ட சில கட்டுப்பாடுகள் வேணும் தோழர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா தன்னுடைய அறிவு வளர்ச்சிக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்திக்கணுமே தவிர வேற எதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்க கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது எல்லா வகையிலையும் சரி. அது சொல்லுவாங்க, உடை வந்து நாங்கள் போட்டிருக்கிற உடை வந்து அவங்க கண்ணை உறுத்துனா கண்ணை மூடிக்க சொல்லுங்க, அப்படி கிடையாது.
ம்.
குழந்தைய பார்த்தாலும் அவன் புத்தி எப்படி தான் போகுது. அவன் உடையை பார்த்து உன் நடையை பார்த்து கிடையாது. அவனுக்கு தேவை ஏதோ ஒன்று அந்த இடத்துல அந்த நேரத்தில், அதனால அவன் அப்படி மாறிடுறான்.
ம். ம்.
அதனால ஒட்டு மொத்தமாக பெண்களோட உடையை பற்றியோ நாகரிக அவ ப அவ வந்து நடந்துக்கிற விதத்தை பற்றியோ நம்ம பேசவே கூடாது. மிருகம் மிருகம்தான். ஆனால் அப்படிப்பட்ட மிருகங்கள்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறது தான் இருக்குது.
கண்டிப்பா அக்கா, சரியா சொன்னீங்க. ம்.
பெண்கள் எப்படி நடந்துக்கணும்னு இருக்குது.
சரி.
அந்த கண்ணியத்தையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதே சமயத்தில் பெ எல்லாரும் எல்லா பெண்களுக்கும் படிப்பு முக்கியம்.
ம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர். இந்த காலத்தில் எந்த ஒரு விஷயத்தை நம்ம கை மேற்கொண்டாலும் படிப்புங்கிறது அந்த பிள்ளையை எந்த அளவுக்கு வேணாலும் கொண்டு போயிடும், மேலே கொண்டு போயிடும்.
கரெக்ட்.
நம்ப வேணாம். இன்னொரு விஷயமும் இருக்குது, பெண்ணுக்கு பெண் எதிரிம்பாங்க, கிடையவே கிடையாது.
ம்ஹும்.
பெண்ணுக்கு பெண் ஆதரவானவ, பெண்ணுக்கு ஆண் தான் எதிரி.
ம். ம்.
எப்படின்னா, இந்த ஒரு பெண்ணை அழிக்கிறதுக்கு இன்னொரு பெண்ணை உருவாக்குவான்.
<laughs> சரி, சரி.
அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பெண்ணோட வளர்ச்சியை பிடிக்கல அப்படின்னா இன்னொரு பெண்ணை உருவாக்கி அவ் அந்த பெண்ணை வந்து அந்த பொண்ணு மூலமாக மட்டம் தட்டுறது.
ம்.
ஒருத்தரை உயர்த்தணும் அப்படின்னா இன்னொருத்தர் மட்டம் தட்டு தானே செய்வாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்களை மட்டம் தட்டுறது எப்படி தட்டுறது?
ம்.
ஒன்றுமே இல்லைனா கூட அவங்கள அவங்கள வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணி காட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களால நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிலாம் கிடையாது. ஆனால் அந்த ஆணுக்கும் தெரியறதில்ல, அந்த பெண்ணும் வளர்ந்தாலும்
இதே வேலை நடக்கும்.
இதுதான் தெரியறது கிடையாது. புரியாம தான் சில ஆண்கள் வந்து வீ குடும்பத்துல கூட அப்படிதான் நடந்துக்கிறாங்க.
இருக்கு இருக்கு கண்டிப்பா.
குடும்பத்துலயும் அப்படிதான்.
ஆமா, சம்பாதிக்கிற திமிருன்னுன்றாங்களே பெண்களை எடுத்த ஒரே வார்த்தையில.
அதே மாதிரி இல்லை, இது எ- எதுக்காக சொல்ற உதாரணம் அப்படின்னா, இது ஃபேமிலிலையும் எடுத்துக்கலாம். இப்போ அம் அம்மா மனைவி ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னா, நீ அம்மாவையும் மனைவியும் பேலன்ஸ் பண்ணணும். ரெண்டு பேரையும் சமமாக நடத்த கற்றுக்கணும். ஒருத்தரை உயர்த்தியோ ஒருத்தர் தாழ்த்தியோ நீ பேசவே கூடாது, உயர் பண்ணக்கூடாது. என் அம்மா என்னைக்குமே அம்மா தான். தாயை மறந்துட்டா அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை.
இல்ல.
மனைவியை மறந்துட்டா அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை. ரெண்டு பேருமே நமக்கு தேவை.
கண்டிப்பா.
ரெண்டு பேருமே நீ பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும்.
எஸ்.
அவன் தான் சிறந்த ஆண்மகனாக இருக்க முடியும். அந்த குடும்பம் தான் நல்ல குடும்பமாக போகும். சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது தோழர், எல்லா இடத்துலையும் பெண்களை எப்படி நடத்தணுங்கிறதுல சொல்றேன். நீ மரியாதையா நடத்து, எல்லா பெண்களையும் மரியாதையா நடத்து, சமமா நடத்து, உனக்கும் மரியாதை தேடி வரும்.
ம்.
ஒரு பெண்ணை வச்சு இன்னொரு பெண்ணை மட்டும் நடத்தாது. ஒரு பெண்ணை உயர்த்தி பேசு, ஒரு பெண்ணை தாழ்த்தி பேசாத, மரியாதை குறைவா நடத்தாது. அது குடும்பத்துலேயும் அப்படிதான். அக்கா தங்கச்சியா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், மனைவியை சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், தன்னை சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், மனைவி விட்டு கொடுக்காத அவங்கள்ட்ட.
சரிங்க மேம். ஓகே.
பொதுவா பெண்கள் எல்லாருமே பெண்கள், எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
Correct correct correct.
ஒரு பெண்ணோட கண்ணீருக்கு எல்லாருமே பதில் சொல்லிதான் ஆகணும். ரெண்டு பச்சை குழந்தைன்னு நினச்சி எல்லாரும் ஹேண்டில் பண்ணீங்க. பதினஞ்சு பேர், அதுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
கொன்னுடுவேன், வெளியில சொன்னா உங்க அம்மாவை கொன்னுடுவேன், உங்க தாத்தா பாட்டியை கொன்னுடுவேன்னு சொல்லி சொல்லியே மிரட்டி மிரட்டி அந்த குழந்தைய வந்து வெளிப்படையா சொல்ல ரேப் பண்ணியிருக்கீங்க.
ம் ம். ஆனாலும் காலம் சென்றாலும் அதுக்கு ஒரு பதில் கிடைச்சிது.
கிடைச்சிருச்சு இல்ல?
ம். சரி, அதாவது இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பல பல இன்னும் பேசணும்னாலும் நமக்கு நாள் பத்தாது, நேரம் பத்தாது.
இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றங்களுக்கு விடை தெரியாத தோழர். அதுதான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஒரு நாள் பத்தவே பத்தாது, தினம் தினம் நடந்துட்டு இருக்கு.
பத்தாது.
இப்போ மதுரையில கூட சொல்ல போனா அது வெட்டி கொண்டுட்டாங்க நாம் தமிழர் கட்சி.
ஆ.
அந்த மாதிரி ஒரு இது மாதிரி கலவரங்களும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பெண்கள் பிரச்சனைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மது,
போதை வஸ்துக்கள்.
கஞ்சா, போதை வஸ்துக்கள், கஞ்சா, இது ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கணுன்னா கூட டைம் பத்தாது.
டைம் பத்தாது, எதுக்குமே நேரம் பத்தாது. ஆனாலும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ தைரியமாக துணிச்சலாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி பல பேருக்கு உங்களுடைய இந்த பத்திரிகை மூலமாக ஒரு நல்ல தீர்வை வாங்கி கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய பணி இன்னும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களை நிகழ்ச்சியை கலந்துட்டு இவ்வளோ விரிவாக பேசுனதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.